உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூரில் உள்ள அருளானந்தர் கல்லூரியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள், கல்லூரி பணியாளர்கள் சார்பில் மகளிர் தினவிழா கொண்டாடப்பட்டது. முதல்வர் அன்பரசு மற்றும் காந்திகிராம பல்கலைக்கழக இணை பேராசிரியர் ஹிலாரியா சௌந்தரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கான உரிமைகள், கிராமப்புற மாணவிகளின் கல்வி உயர்விற்காக மாற்றியமைக்கப்பட்ட கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாடுவது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து கல்வி மற்றும் கல்வி சார்ந்த ஆய்வுகளில் சிறந்து விளங்கிய மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினர்.
Give a good applause for her.
The winners of the competition dance performance, please be ready.
நமது கல்லூரியில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் வணக்கம் செலுத்தும் விதமாக இக்காணொளி இப்போது காண்போம்.
Be ready. Solo performance, first prize goes to M.K. Vijayadharshini Priyadarshini of Commerce.